ஸோப்பா ஒரு வழியாக அந்த டாஸ்க்கை முடிச்சு தொலைஞ்சிங்களாடா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. So welcome to Mani s Views guys. இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கன்வேயர் பெல்ட் டாஸ்க் பற்றி தான் பார்க்க போகிறோம். கன்வேயர் பெல்ட் டாஸ்க் ஒரு வழியாக முடிஞ்சு போச்சு. முடிஞ்சிட்டு நம்ம வீக்கெண்ட்குள்ளே என்ட்ரா வரோம். வீக்கெண்டில் நம்ம விஜேஎஸ் அவர்கள் கேட்கறதுக்கு, அட்ரஸ் பண்ணுறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ எதை பற்றி கேட்க போகிறார் நம்ம விஜேஎஸ், அதுவும் நம்ம முக்கியமாக நம்ம Anshitha அவர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்கள பற்றி கேட்பாரா நம்ம விஜேஎஸ்? ஏன்னா எல்லை மீறிய Anshitha அப்படின்ற மாதிரி தான் நம்ம சொல்லணும். ஏன்னா ரொம்ப ட்ரிகர் பண்ணுறாங்க நண்பர்களே. நீங்கள் எல்லாருமே பார்த்துருக்கலாம், டாஸ்கில் வந்துட்டு கன்வேயர் பெல்ட் டாஸ்க், அந்த முயல் டாஸ்க் டூ பாயிண்ட் டூலையும் சரி, அதை ஆரம்பித்ததுலேருந்து ஷீஸ் ட்ரிகரிங் ரொம்ப நீங்கள் பார்த்துருக்கலாம், லைவில் பார்த்துருக்கவங்க தெரிஞ்சிருக்கும், எபிசோட்லேயுமே நீங்கள் பார்த்துருக்கலாம். அவங்க வந்துட்டு என்னென்ன சொல்கிறாங்க நீங்கள் ப்ரோமோஸ்லேயும் பார்த்துருக்கலாம். அங்கே என்ன சொல்கிறாங்கன்னா, அங்கே வந்துட்டு எல்லாருமே ஆடிட்டு இருக்காங்க நண்பர்களே. பவித்ரா is taking the அந்த முயல் எடுத்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வச்சுருக்காங்க. அவங்க டீம் மெம்பரான அன்ஷிதாவே தான் வந்துட்டு பவித்ரா மேலே ஏறி உக்காந்துக்கிட்டாங்க கீழே. எப்பா பவித்ரா கீழே மூச்சு விட முடியாமல் தவிச்சிட்டு இருக்காங்கம்மா, அவங்க உயிரோடு இருக்காங்களா இல்லையான்னு பாருங்கம்மா மொதல் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அவ்வளோ மோசமாக வந்துட்டு ஏறி மேலே உக்காந்துக்கிட்டு, இதில் ஜாக்லினை வேற காலில் பிடிச்சி லாக்கை போட்டுக்கிட்டு, அந்த பொண்ணு ஜாக்லினை விடுங்க விடுங்கன்னு சொன்னாலும் விடுங்கன்னு சொல்லி நான் தான் சொல்கிறேன்ல, விடு விடுன்னு சொல்கிறேன்ல, என்ன திருப்பி பண்ணிகிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி சொன்னதுக்கப்புறம் அப்புறம் வா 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 என்னடா வா வா வாடா சண்டைக்கு வாடா அப்படின்ற மாதிரி வா வா வான்னு கூப்பிட்றாங்க நண்பர்களே. எப்படி ட்ரிகர் பண்ணுறாங்க பார்த்துக்கோங்க. அதுவும் ஜாக்லின் அவங்க டக்குன்னு ஏஞ்சி போயிட்டு தள்ளி விட போயிட்டாங்க. தள்ளி விட போயோன்னு உடனே ஒரு சிம்பத்தி அங்கே கிரியேட் பண்ணி, ஏ எதுக்கு அடிக்க வர அப்படின்ற மாதிரிலாம் பேசி ஒரு மாதிரி பண்ணிட்டாங்க பார்த்துக்கோங்க. ஏன்டா இப்படிலாம் பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. Anshitha அவர்களே, நீங்கள் இந்த வாரம் வந்துட்டு பெட்டர், இந்த வாரம் நீங்கள் வெளியே போகிறது ரொம்ப பெட்டரு. ஏன்னா வைல்ட் கார்ட்ஸ் அவருங்க வந்துட்டு உள்ளே வரும்போதே நீங்கள் வெளியே போயிருக்க வேண்டியது. பிக் பாஸ் அவர்கள் உங்க வந்து உங்களை காப்பாற்றி நோ எவிக்ஷன் சொல்லி உள்ளே வச்சுட்டாங்க. ஸோ இந்த வாரம் ஒரே எவிக்ஷனாக இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக வெளியே போயிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம் வெளியே ஷோவை பார்த்து. ஸோ ஏன்னா நீங்கள் அந்த அளவு வந்துட்டு ட்ரிகர் பண்ணி ரொம்ப ஒரு மாதிரி அக்லியான ஒரு கேம் ஆடிருக்கீங்க. ஏன்னா அது வந்துட்டு ரொம்ப மோசமாக அப்பட்டமாக தெரிஞ்சுது. ஒரு விஷயத்தை வந்துட்டு ஆப்போசிட்டில் ஒருத்தவங்க சொல்கிறாங்கன்னா அதை நீங்கள் கேட்கணும், கேட்டு அதை கேட்குற நிலமையிலே நீங்கள் இருக்கணும். அது வந்துட்டு கேட்காம நீங்கள் ஆப்போசிட்டில் வந்துட்டு அவங்களுக்கு அன்ஷிதாவுக்கு தெரிஞ்ச ஒரே வார்த்தை நடிக்காதடா தான் நான் நினைக்கிறேன் நண்பர்களே. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அதை பற்றி மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த ஒரு வார்த்தையை நடிக்காதடா, நீ நடிக்கிறா நீ நடிக்கிறா ஃபஸ்ட்டு வீக்கில் சொன்னாங்க முத்துக்குமரனை பார்த்து. இன்னமும் மாமா சொல்லிட்டு இருக்க, ஆமா நாங்கள் தான் உங்களை பார்த்து கேட்கணுமா, இன்னமா நடிச்சிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி தான் ஒரு வாட்டி வந்துட்டு நல்லவன் மாதிரி வேஷம் போடுறாங்க, ஒரு வாட்டி வன்மம் மூட காட்டுறாங்க, ஒரு வாட்டி முன்னாடி போய் சிரிச்சுக்கிட்டே முதுகில் குத்துறாங்க. யாருதாம்மா நீ அப்படின்ற மாதிரி தான் கேட்க தோணுது. ஸோ விஜேஎஸ் அவர்கள் இந்த வாரம் நம்ம Anshitha அவர்களுக்கு பயங்கரமான ஒரு ரோஸ்ட் கொடுப்பாருன்ற மாதிரி தான் சொல்லப்படுது. எல்லோ கார்டு ரெட் கார்டு கொடுப்பாரா அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கேட்டுட்ருக்கீங்க. வாய்ப்புகள் அதிகம் ப்ரோ. ஏன்னா மக்களே ப்ரோன்ற மக்களே எல்லாருக்குமே சொல்கிறேன், இந்த வாரம் வீக்கெண்ட் எபிசோட் தரமான சிறப்பான சம்பவங்கள் இருக்கும். ஏன்னா இந்த வாரத்தோட முக்கியமான டாஸ்க்கள் எல்லாம் நிறைவடைகிறது. அடுத்த வாரத்துலேருந்து ஃப்ரீஸ் டாஸ்க் நிறைய கண்டென்ட்ஸ் அந்த மாதிரி போயிடும். இந்த வாரம் சிறப்பான தரமான சம்பவம், அதுவும் நம்ம ரோஸ்ட் ஃபார் நம்ம சேச்சி கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். அதுவும் இந்த வாரம் எவிக்ஷன் கூட இருக்கலாம். நம்ம சேச்சி அவர்கள் வெளியே போகிறதுக்கு ஹை சான்சஸ் இருக்குது. ஸோ Red card, yellow card, rose எது தரணும் நம்ம விஜேஎஸ் அவர்கள் அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா? அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.